இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒளி, வெளிச்சம், அது வாழ்விற்கு மிகவும் அவசியம். எரிகிற விளக்காக இருங்கள் நண்பர்களே. அப்போதுதான் மற்ற விளக்குகளை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இருளில் இருக்கும் பலரை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் பொறுப்பு உங்களுக்கு உண்டு. ஏனெனில் நீங்கள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். எப்படி அந்த வெளிச்சம் உங்களுக்கு கிடைத்தது? இயேசுவை நீங்கள் அறிந்ததால்தான். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பார்கள். அதுபோல் நீங்கள் தெரிந்து கொண்ட இயேசுவின் அன்பை பிறருக்கும் எடுத்து கூற வேண்டும். அவரைப் போல் நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். உங்கள் வாழ்க்கை ஓர் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கின்றது என்று சங்கீதத்தில் வாசிக்கின்றோம் அல்லவா? ஒளி அது மிகவும் அவசியமான ஒன்று. வெளிச்சம் இல்லாமல் நம்மால் எந்த வேலையும் செய்ய முடியாது. காலையில் சூரிய ஒளியின் உதவியால் பள்ளிக்கு செல்கின்றோம், கல்லூரிக்கு வேலைக்கு செல்கின்றோம், சமைக்கின்றோம், பயணம் செய்கின்றோம். ஒளி இல்லாமல் இவற்றையெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? அதே சூரியன் சாயங்காலம் மறைந்த பிறகு மின் விளக்குகளின் துணை கொண்டு படிக்கின்றோம், பல பணிகளை ஆற்றுகின்றோம். இருளின் பயங்கரம்தான் நமக்கு ஒளியின் அருமையை விளக்குகின்றது. ஒரு ஆசிரியர் தான் படித்ததை தன்னோடே வைத்துக் கொண்டால் பிள்ளைகள் கற்றுக்கொள்ள முடியுமா? ஆசிரியர்தான் பல பிள்ளைகளின் வாழ்விற்கு ஒளியாக இருக்கின்றார். இயேசு என்ற பேரொளியை பெற்றுக்கொண்ட நாமும் அதை பகிர்ந்து இருளில் இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இரண்டு வகையான ஒளி உண்டு. மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் தரும் ஒளி ஒன்று, மற்றொன்று மற்றவர்கள் வாழ்க்கையை பாதிப்படைய செய்யும், கண்ணை கூச வைக்கும் வெளிச்சம். உதாரணமாக, நாம் ஹைவேஸில் இரவில் பயணிக்கும் போது எதிரில் வரும் வண்டி ஹைபீம் லைட் போட்டுக்கொண்டு வரும். அப்போது நமக்கு கண் கூசும், பாதையே சரியாக தெரியாது. இப்படியான மற்றவர்களை பாதிப்படைய செய்யும் ஒளியும் இந்த உலகில் உண்டு. எதுவாக நீங்கள் இருக்கின்றீர்கள்? சிந்திக்க வேண்டிய கேள்விதானே. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கின்றீர்கள் என்று இயேசு உங்களை பார்த்துதான் என்று கூறுகின்றார்.
விடியாத இருளாக இருக்கும் ஒருவரின் வாழ்க்கையில் உங்களால் முடிந்த உதவியை செய்து ஒளியேற்ற முயற்சி செய்யுங்கள். அந்த ஒளி, அதாவது நீங்கள், இருளிலே பிரகாசிக்கின்றதாம். இருளானது அதை பற்றி கொள்ள முடியவில்லையாம் என்பது போல முடிவில்லாத தெய்வீக ஒளியாக மிளிருங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் பிறரின் வாழ்க்கையிலும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களிடம் இன்று நீர் கூறிய வார்த்தையான நீங்கள் உலகிற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்ற வார்த்தைக்கிணங்க நாங்கள் ஒளியாக இருந்து எங்கள் வாழ்க்கையையும் மற்றவர்கள் வாழ்க்கையையும் பிரகாசிக்க செய்யும்படி துணை செய்யும், அறிவுரை தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.